ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன, வெண்டைக்காய் பொரியல். வெண்டைக்காயை சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டேங்க. வாங்கிட்டு வந்துட்டு வெண்டைக்காயை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சு ட்ரை பண்ணி இப்படி இந்த சைஸில் நான் கட் பண்ணிக்கிட்டேன். கட் பண்ண பிறகு என்னென்னா, ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா வாஷ் பண்ணி இந்த சைஸுக்கெல்லாம் நான் கட் பண்ணிக்கிறேன். இந்த சைஸில் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது கருவேப்பிலையை கொஞ்சமாக சைடில் ஓரமாக வச்சுக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க, சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெண்டைக்காவை பொறுத்த வரைக்கும் நல்லா வணக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தாளிச்சா நல்லாயிருக்குங்க. ஏன்னா அதில் வளவளப்பு நிறையா வரும். வெண்டைக்காவை வந்து ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி வெண்டைக்காய் வணக்கிட்டு அதில் வந்து உப்பு போட்டு வணக்கி எடுத்து வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், இதுதாங்க தேவையான பொருட்கள். இது வெண்டைக்காய், தக்காளி, கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்து அரிஞ்சு வச்சுக்கோங்க. பாருங்க, வெண்டைக்காய் வணங்கிட்டுருக்கு பக்கத்துலேயே. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். அதோட கொஞ்சம் உப்பு. காய் பொறுத்த வரைக்கும் எல்லாமே கல் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணுங்கள். அப்படி சப்போஸ் கல் உப்பு சுவை கொடுக்கலைன்னா கொஞ்சம் தூள் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் லைட்டாக வணங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் வணங்கின பிறகு நம்ம எடுத்து தாளிச்சிக்கலாம். வெண்டைக்காவை தனியாக எடுத்து வச்சுக்கலாம் வணக்கி வச்சதை. இப்போ அதே பாத்திரத்தில் 3 ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன்.
பாருங்கள், உளுந்து ஆட் பண்ணுறேன். எந்த பொரியல் தாளிக்கினாலும் உளுந்து கடலைப்பருப்பு ஆட் பண்ணுங்கள். அதான் உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்கும். அப்புறம் கடுகு ஆட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன்னா வெங்காயம், கருவேப்பிலை, அப்புறம் பச்சை மிளகாய் மூணுத்தையும் ஆட் பண்ணிட்டேன். வெங்காயம் வணங்க பிறகு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் வணங்கிடுச்சு. நெக்ஸ்ட்டு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி கொஞ்சம் சீக்கிரம் வணங்கணும்னா லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி வணங்கிடுச்சு. நெக்ஸ்ட்டு வெண்டைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் கொஞ்ச நேரம் வணங்க விடுங்க. இப்போது தேங்காவை துருவிக்கலாம். தேங்காய் துருவி வச்சாச்சு. பாருங்கள், வெண்டைக்காய் வணங்கிடுச்சு. இப்போது உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக தான் இருக்குது. லாஸ்ட்டாக என்ன பண்ணணும்னா இந்த தேங்காய் துருவலை இப்படி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் பொரியல் ரெடி. அவ்வளோதாங்க. டாட்டா, பாய்.